ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி ஜோதி சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லாரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், எனக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் முடிக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மனத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சமடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
இது புதுசு போட்டு. ஆமாம் சார். பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை புரட்டாசி ஒன்று தமிழ் மாத பிறப்பு மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவான், ஈஸ்வர், சண்மிகா குடும்பத்தார்கள், அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. மற்றும் வி எம் சத்திரம் அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், அவங்க இருக்கிறது சவுதி அரேபியாவில். மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மற்றும் சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், மற்றும் ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ரா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள், மற்றும் செல்வி முருகன் தம்பதியர்கள் மகள் சிவானிக்கு மெடிக்கல் பிஜி எக்ஸாம் என்று அந்த பரீட்சை நல்லபடியாக எழுதி அவர்கள் அதில் தேர்ச்சி பெற்று அவர்களுக்கு அதில் இடம் கிடைக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் திருச்சி உறையூர் காலஞ்சென்ற திருமதி தனலட்சுமி கண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் பாலை இந்திராணி ராமநாதன், திருச்சி பத்மாவதி ராஜமோகன் அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில். மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்ப நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏ டெக்சாஸில் இருக்கிறாங்க. மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் சவுதி அரேபியா. மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், புஷ்பம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பர அக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் சென்னை, ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் செல்வி முருகன் தம்பதியர்கள் மகள் சிவானி இன்று மெடிக்கல் பிஜி எக்ஸாம் எழுதுறாங்க டெல்லியில். அவர்களுக்கு நல்லபடியாக தேர்ச்சி பெற்று நல்லபடியாக இடம் கிடைக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் சிவானிக்கு. மற்றும் திருச்சி உறையூர் காலஞ்சென்ற திருமதி தனலட்சுமி கண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் பாலை இந்திராணி ராமநாதன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருச்சி பத்மாவதி ராஜமோகன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குழம்பத்தில் மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொண்டாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை கொடுத்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போங்க.
சாரை இந்த பக்கம் நிலவுல விட்டு வந்தாங்க. சார் வாராங்க பாலமோகன் சார்.
அது லெமன் மட்டும் இங்க வா, உள்ள வா. உங்களுக்கு வேணும்னானே
ஊறுகாய் வேணாமா எப்பா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அண்ணா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது புதன்கிழமை புரட்டாசி ஒன்று தமிழ் மாத பிறப்பு. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் சவுதி அரேபியா மற்றும் உயர் திரு லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் புஷ்பம் அம்மா குடும்பத்தார்கள், வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் ரவிச்சந்திரன் வள்ளிமயில் தம்பதியர்கள் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள், சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் செல்வி முருகன் தம்பதியர்கள் மகன் சிவானி மெடிக்கல் பிஜி எக்ஸாம் எழுதுறாங்க டெல்லி. அவர்களுக்கு நல்லபடியாக பரீட்சையில் தேர்ச்சி பெற்று அவர்களுக்கு இடம் கிடைக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். P G exam medical P G exam எழுதுறாங்க சிவானி, வாழ்த்துக்கள். மற்றும் திருச்சி உறையூர் காலஞ்சென்ற
இதே குறையாது.
தனலட்சுமி கண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே எப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் பால இந்திராணி ராமநாதன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருச்சி பத்மாவதி ராஜமோகன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்தில் மற்றும் உயர்திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள்.
இங்கே வாங்க, எடுத்துறேன். அடுத்த அப்படியே வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி விழுந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர். உங்களுக்கு அவங்க அறிவுறுத்தலும்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலும்படி நடைபெற அன்னதானம் இது.
தேவையான பார்த்து
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்கம்மா. யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? டெய்லி உண்டு என்ன? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் கிடையாது, மற்ற ஆறு நாளும் உண்டு.
ஆச்சுங்க, வாங்க, எடுத்தாரு. இல்லை, நீங்கள் வாங்க வாங்க. கேளுங்க. திறக்கணும், நீங்கள் தான் திறக்கணும்.
ஓ மகத்தி சாயினுமா ஆறு.
அடுத்து அடுத்து வாங்க வாங்க வாங்க.
அம்மா, பச்சடி அங்கே இருக்கு. இங்கே ஊறுகாய் மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
அடுத்து அடுத்து அவ்வளோ அவ்வளோதான்.
இவன்ட்ட பாத்திரத்தை யார் கொடுத்து விடுதா? அவன்கிட்ட அவன்கிட்ட
தயிர் மட்டும் கொஞ்சம்.
அவன்கிட்ட கொண்டு கொடுத்து விட்டுட்டு இருக்கீங்க.
ஒரு பிளேட்ல வந்து.
மாலை போட்டிருக்காங்க அவன் தான்.